Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். 2-3 நாளாக வேலை சரியாக இல்லை, அதால் லென்த் வீடியோவே எடுக்கலை. இப்போ மேடம் கால் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கே இட்டுன்னு போக போகிறாங்கன்னு தெரியல. காலையிலே பசங்களை ஸ்கூல் விட்டு வந்திருக்கேன். அது இல்லாமல் சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் அவங்க கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம், போக போக ஷேர் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு மேடத்தை எங்கே இட்டுன்னு போகிறாங்க இதெல்லாம் இட்டுன்னு போவோம். அது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பைக் டெலிவரி வேலை செய்கிறவங்களுக்கு உயிருக்கே ஆபத்து.
முருகா, முத்து குமரா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, வடிவேலா, என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்து.
இப்போதைக்கு மேடம் எங்கே இட்டுன்னு போகிறாங்க தெரில. இட்டுன்னு போயிட்டு நாங்கள் போயிட்டு அந்த தகவலை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன விஷயம், என்ன நடக்குது குவைத்தில், ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஃபேஷன் மால் தான் இட்டுன்னு வந்திருக்காங்க. நம்மளது சில்பர் கொஞ்சம் சுத்தமாக பிஞ்சிருச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. அது மதியம் வந்து வாங்கலாம்னு நினச்சேன். சரி, இப்போ ஃபேஷன் மால் வந்திருக்கு, இப்போ வாங்கின்னு வந்துடலாம். ஏன்னா மதியம் எதுக்கு வேஸ்ட்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கின்னு, அதனால் டக்குன்னு போய் வாங்கின்னு வந்துடலாம். மேடம் போய் பொருள் வாங்கினதுக்குள்ள நம்மளும் போய் வாங்கின்னு வந்துடலாம். செருப்பு எடுத்துன்னு வந்துட்டேன். விகேசி பிராண்டு தான் இது. வந்து எவ்வளோனா 2.5 தினார். நம்பூர் காசு எவ்வளோன்னு கணக்கு பண்ணி சொல்கிறேன் நான். 2.5 தினாருக்கு ஒருத்தான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 6 மாதம் தான் வரும். ஏன்னா நான் தண்ணியில் அந்த வீடு க்ளீன் பண்ணுறது, அதிக க்ளீன் பண்ணுறது, தண்ணி படுறது அப்படின்னு சொல்லிட்டு 6 மாதத்துலேயே போயிடும். என்ன பண்ணுறது, ரேட்டு கம்மி பண்ணுன்னு கத்தனேன் கதறினேன், கம்மி பண்ணவே இல்லை. இஷ்டம் வந்தால் வாங்கிக்கோ, கஷ்டம் வந்தால் போப்பா அப்படின்ட்டாரு. நானும் 2.5 தினார் கொடுத்து வாங்கின்னு வந்திருக்கேன். இப்போ ஸ்கூலில் வந்திருக்கோம். சிறப்பாக பசங்களை இட்டுன்னு வீட்டுக்கு வந்தாச்சு. நான் எதுக்கு பைக் டெலிவரி பண்ணுற நண்பர்களுக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னேன்னா, கடந்த இங்கே ஒரு மாதமாக இல்லை 1.5 மாதமாகவே சரியான புழுதி காற்று, புயல் காற்று எக்கச்சக்கமாக அடிச்சுனே இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒரு ஆளே அழகா தூக்கி இந்தாண்டா வைக்குது. இதில் வந்து காரில் போகிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா சுற்றியும் கவர் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் அடிக்கிற காற்று வந்து காரெல்லாம் தூக்காது. ஆனால் பைக் டெலிவரி பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரிஸ்க்கு. அவங்க என்னதான் ஹெல்மெட்டு போட்டிருந்தாலும், கை கிளவுஸ் போட்டிருந்தாலும், இல்லை இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்கான துணி போட்டிருந்தாலும் இந்த காற்று அப்படியே ஆளையே தூக்குது. நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீடியோலே சொல்லியிருப்பேன், எங்கள் வீட்டு கண்ணாடி கதவு உடஞ்சிருச்சு அப்படின்ட்டு. அவ்வளோ ஸ்ட்ராங்கான கதவே சில்லி சில்லி ஆச்சுன்னா கீழே வந்து நம்மளாம் ஏமாத்துறோம் சொல்லுங்கள். இப்போ ரீசெண்டாக கூட டிக்டாக்கில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு அண்ணன் ஃபுட் டெலிவரி பண்ணுறவர் வந்து அந்த துவார்கிட்ட போயின்னு இருக்கும்போது இதுமாரி அந்த புழுதி காற்றுல தான் கீழே வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இந்த புழுதி காற்று வந்து இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதுக்கப்புறம் ரொம்ப பயங்கரமாக அடிக்கும். நம்ம ஊர்லேருந்து இங்கே வேலைக்கு வரவங்களுக்கே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ வரவங்க கூட கார் டெலிவரிக்கு வந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கலாம். ஏன்னா நம்ம பைக் டெலிவரி எடுத்தால் இந்தமாரி காற்று இதுவில் நம்ம சீக்கிரமாக போய் டெலிவரியும் பண்ணி ஆகணும். லேட்டாக பண்ணால் இங்கே அரபிங்களும் திட்டுவாங்க, இங்கே இருக்கிற இதுவும் சமாளிக்கணும். அது இல்லாமல் எக்கச்சக்கமான ஃபைன் வந்திருக்கு. சில டைம்லாம் சிக்னலில் நம்ம நிற்கிறோன்னா அடிக்கிற காற்று வந்து அந்த ரெட் சிக்னல் கிராசிங்கில் சென்டரில் போய் நிப்பாட்டிடுது பைக்கை. அதுமாதிரி டைமில் ஃபைன் வீழ்ந்துடுச்சுன்னா அதுவும் ஒரு ரிஸ்க்கு. இது எல்லாம் மனசில் வச்சு தான் அப்படி சொன்னேன், உயிருக்கே ஆபத்து அப்படின்ட்டு. ஏன்னா நான் ரீசெண்டாக சரியான ஆக்சிடென்ட் பார்க்குறேன். எல்லாமே இதுமாரி பைக் டெலிவரி பண்ணுற நண்பர்கள் தான். அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம என்ன தான் சேஃப்டியாக இருந்தாலும் காலமும் நேரமும் இதுமாரி விளையாடும் போது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. பார்ப்போம் பொறுத்து இருந்து. சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கொளுத்துது. அதனால் அழகாக ஒரு மோர் ஒன்று ரெடி பண்ணேன் நான். தயிர் கொடுத்து அனுப்பிவிட்டுருந்தாங்க. அதில் சால்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து நல்லா அருமையாக இருக்குது. இதில் லைட்டாக பச்சை மிளகா, வெங்காயம், பெருங்காயம் இதெல்லாம் போட்டு குடித்தா நல்லா அருமையாக இருக்கும். சின்ன சின்ன மாங்காய் துண்டு எல்லாம். ஏன்னா எதுவுமே நம்மக்கிட்ட இல்லை, அதனால் வேறு மோராக மட்டும் குடிப்போம். குடிச்சிட்டு கொஞ்சம் வெளியே போகணுமா இருக்குது. பாப்பா எங்கே இட்டுன்னு போகிறாங்கன்னு.
அப்படி என்ன தான் படிக்கிறான்னு தெரியல பையன். மக்தபா போயிட்டு குமார் நான் வாட்ஸ்அப்பில் சில பேப்பர்லாம் அனுப்புகிறேன், அது போய் பிரிண்ட் போட்டு வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இங்கே எப்பவுமே போகிற தைமாவுக்கு போவேன்னா கெசரியா போ அப்படின்னாங்க. கெசரியானா நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். அங்கே தான் ஏஜென்ட்ஸ் ஆஃபீஸ் அதிகம் இருக்குது. அப்புறம் இப்போ ரம்ஜான் கூட அங்கே தான் போய் அரிசி வாங்கணும். கெசரியா அந்த ஏரியாவில் அங்கே ஒரு மக்தபா இருக்குது. அங்கே போயிட்டு எனக்கு கால் பண்ண அப்படின்னு இருக்காங்க. நம்ம அங்கே போயிட்டு அந்த நம்பர் மேடத்தோட நம்பர் கொடுத்து அந்த பிரிண்ட்லாம் வாங்கிட்டு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் நான்.
எல்லா பிரிண்ட்டு போட்டு வந்தாச்சு. எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள் போட்டது. இது ரேட் எவ்வளோன்னு தெரியல எனக்கு. ஏன்னா கீனட் அந்த பக்கம் இருக்க அப்படியே பே பண்ண வந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு சார்ஜர் வேறு என்ன சொன்னாங்க, டைப் சி டு டைப் C. இது வந்து 3 தினார். இந்த சாதாரண இந்த கேபிள் மட்டும் நம்பூர் காசுக்கு ஒரு 800 சில்லற அப்படி வரும். 833 ரூபா, 838 ரூபா நோவா சம்திங் வரும். ஆனால் 800 ரூபாய்க்கு மேலே 3 தினார்னா வர்த்தா? கண்டிப்பாக வர்த்து இல்லை. சரி, இது எடுத்துன்னு போய் வீட்டில் கொடுத்துட்டு திருப்பி மேடம் வந்து வெளியே வரணுன்னாங்க. போவோம் நம்ம. காலையில் வேலை எங்கே தொடங்கிச்சோ அங்கேயே முடிய போகுது. மேடம் கால் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கிட்டுன்னு போக போகிறாங்க தெரில. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். எத்தனை மணிக்கு போய் எத்தனை மணிக்கு வருவோம்னு தெரியல. டாட்டா.